12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, உங்களுடைய கல்லூரி கனவை நினைவாக்குவதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் வித்யாலட்சுமி திட்டம். இந்த திட்டமானது 2015ஆம் ஆண்டு மத்திய நிதி அமைச்சகமும் இந்திய வங்கி கூட்டமைப்பு சார்பாக உருவாக்கப்பட்ட திட்டம். நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய கல்லூரி படிப்பை என்ன படிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு உதவும் வகையில் மத்திய அரசு வங்கி கடனை கொடுத்து வருகிறது. இந்த திட்டத்தை நீங்கள் ஆன்லைனில் எங்கே இருந்தாலும் ஆன்லைனில் பதிவு செஞ்சுக்கலாம். அதன் மூலியமாக பயன்பெறலாம். இந்த நோக்கம் எதுக்காண்டி நம்மளுடைய பாரத பிரதமர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா, கல்வியை ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் வந்து பள்ளிக்கூட படிப்பை முடித்து வெற்றிகரமாக கல்லூரிக்கு கட்டாயம் செல்ல வேண்டும். அதுக்கு வந்து வறுமை வந்து ஒரு தடையாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக 2015லிருந்து பல மாணவ மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற்று வாழ்க்கையில் முன்னேறி வருகின்றனர். இந்த ஆண்டும் தமிழகத்தில் இருந்து இந்த திட்டத்தில் பயன்பெறுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.